ஒரு பெரிய நீல வானில் ஒரு காலத்தில் பப்பி என்ற சின்ன மேகம் இருந்தது. பப்பி உயரமான நீல வானில் வாழ்ந்தது. ஆனால் பப்பி எப்போதும் மிதப்பதோடு கொஞ்சம் சாகசம் செய்ய விரும்பியது. ஒரு காலையில் பப்பி சூரியனை பார்த்து கேட்டது, நான் உலகத்தை பார்ப்பதற்கு செல்ல முடியுமா? சூரியன் சிரித்து பார்வையிட்டு, நிச்சயமாக, எங்கே சென்றாலும் அங்கு நல்லதாய் இருக்க வேண்டியதுதான் என்று கூறினான். அதன் பிறகு பப்பி பச்சை காட்டுகளும் ஒளிரும் ஆறுகளும் பொற்கண்கள் மீதமாக பறந்தது. அது சோர்வடைந்த பயணிகளுக்கு நிழல் கொடுத்தது. மலர்களுக்கு சிறிய மழையை பரிமாறியது. வானில் வண்ண கோப்பைகளை வரைந்தது. எங்கு பப்பி சென்றாலும் மக்கள் மற்றும் விலங்குகள் எல்லாம் சிரித்தார்கள். பப்பி அது சிறியதாக இருந்தாலும் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடிந்தது என்று உணர்ந்தது. இன்று இறுதியில் பப்பி வானுக்கு திரும்பியது, மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும். அந்த நாளிலிருந்து பப்பி பல சாகசங்களை மேற்கொண்டது, எப்போதும் மகிழ்ச்சியை வெளியிடும் வழியில். சிறிய உதவிகள் கூட உலகத்தை பிரகாசமாக மாற்ற முடியும் என்று பப்பி உணர்ந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர்.